Tamil சீரியல்களை பொறுத்த வரைக்கும் சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையிலையும் ஜோடியா இருக்கிற பல பேர் இருப்பாங்க. அப்படி ஒருத்தவங்க தான் sameera ஷெரீஃபும் Anwar உம். இவங்க break up பண்ணிக்க போறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். sameera ஷெரீஃபும் Anwar உம் ரொம்பவே நெருக்கமான காதலர்கள் கூட சொல்லலாம். இவங்களுக்கு சோசியல் மீடியாக்கள்ல மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்க pagal nilavu serial மூலமா தங்களோட கெரியரை ஆரம்பிச்சாங்க. இந்த சீரியல்ல ஒன்னா சேர்ந்து நடிச்சதுனால அப்படியே இவங்க ரெண்டு பேரும் love பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்கள்னால அந்த சீரியலை விட்டு வெளியேறி இருக்காங்க. அப்பப்போ சோசியல் மீடியாக்கள்ல இவங்க நெருக்கமா இருக்கிற பல புகைப்படங்களும் வீடியோக்களும் வந்து வந்து போகும். அதனால ரசிகர்கள் பலரும் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்ல லிவிங் டுகெதர்ல இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பத்தி ஒரு பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மீடியா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு serial ஹிட் ஆச்சுன்னா கண்டிப்பா அடுத்தடுத்த ஸ்டெப் போய்கிட்டே இருக்கணும், எங்கேயுமே நிக்க கூடாது. நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு serial ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாசத்துல 15 நாள் என்ன அவங்களையும் இன்னொரு 15 நாள் அவங்க என்னையும் பார்க்க முடியாத அளவுக்கு எங்களோட ஒர்க் போய்கிட்டு இருக்கு. அதனால எங்க marriage ஐ கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தோம். ஆனா sameera ஒரு நாள் இவங்க அம்மா கிட்ட போய் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்க பையன் என்ன கல்யாணம் பண்ணிக்குவாரா இல்லைன்னா பாதியிலேயே கழட்டி விட்டுருவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணலைன்னா கண்டிப்பா break up அப்படின்னு sameera கோபமா தெரிவிச்சிருக்காங்க. யாராவது ஒருத்தர் sameera கிட்ட இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் கலட்டி விட்டுருவாங்க அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை ஆரம்பமாச்சுன்னு சொல்றாங்க. அதனாலேயே இந்த வருஷத்துக்குள்ளேயே திருமணம் முடிவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு Anwar. இந்த வருஷம் முடிவுக்குள்ள Anwar கல்யாணம் பண்ணிக்கலன்னா break up பண்ணிக்க போறேங்கிற முடிவுல ரொம்ப தெளிவா இருக்காங்க sameera.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.